நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு பார்த்தீங்கன்னா முயற்சி. முயற்சி பத்தி தெரியாதவங்க இந்த உலகத்துல யாருமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இருந்தாலும் அந்த முயற்சியோடைய உண்மை தத்துவம் அப்படிங்கிறது என்ன, அதை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் என்ன, அந்த முயற்சியால் விளையக்கூடிய நன்மை, அந்த முயற்சியை செய்யலை அப்படின்னா அதனால் ஏற்படக்கூடிய கேடு, அதன் இயல்பு, இது எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கக்கூடிய ஒன்று எது? நமக்குள்ளே இருந்து தூண்டிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆற்றல். இது எல்லாத்தையுமே நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இந்த முயற்சியை பத்தி பொதுமக்களுக்கு தெரிஞ்சது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தாங்க. இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டியது நிறையவே இருக்கு. அதாவது அறிந்து கொள்வது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அறிவது அப்படின்னா என்ன? வெறும் கத்துக்கிறது மட்டும் கிடையாது. அதை கத்துக்கிட்டு வாழ்க்கையில் அதை ஏற்று செயலில் காண்பது தான் அறிந்து கொள்வது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்ப நம்ம ஒருத்தரை பார்த்து சொல்லுவோம் இல்லையா, அவருக்கு வாழ்க்கையை பத்தின விஷயங்கள் பல தெரியும் அப்படின்னு சொல்லும் பொழுது அது வெறும் நாலேஜை பத்தி மட்டும் பேசுறது கிடையாது. அவர் வந்து வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறத உணர்ந்து நன்கு வாழ்பவன் அப்படிங்கிற ஒரு பொருளை கொடுக்கணும். அதனால முயற்சி அப்படிங்கிறது ஒரு அனுபவ செயல். நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவோ விஷயத்த நம்ம கத்துக்கிறோம், நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா அதெல்லாம் ப்ராக்டிக்கலா நம்மளுடைய வாழ்க்கையில அனுபவிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ விஷயத்த தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? ஸோ நம்ம கத்துக்கிட்ட விஷயத்த வாழ்க்கையில செஞ்சு பார்க்கும்போது தான் அதோடைய பயன் அப்படிங்கிறத நம்ம காண முடியும். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார், முயற்சி திருவினையாக்கும், இப்படியெல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா? இது வெறும் பழமொழி கிடையாதுங்க, இது வந்து அனுபவ உரை. நல்ல தீவிரமா முயற்சி செய்யும் பொழுது வாழ்க்கையில நம்ம எதை வேணா அடைய முடியும். வருந்தி முயன்றால் வராததொன்றில்லை அப்படிங்கிறதுமே உலக அனுபவ வாசகம். ஸோ முயற்சி அப்படிங்கிறத செஞ்சால் மட்டும்தான் அதுக்கான பயன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். முயற்சி செய்யாமல் பயனை எதிர்பார்ப்பது சோம்பேறித்தனம். ஒரு சில பேர் இந்த உலகத்தில் அப்படிதான் இருக்காங்க. எந்த முயற்சியுமே செய்யாம என்ன சொல்றாங்கன்னா, முன்வினைப்படி தான் எல்லாமே நடக்கும். இந்த ஊழ் அப்படின்னு சொல்லும்போது அது விதி இல்லையா, அந்த ஊழ் நேதிப்படி தான் எல்லாமே நமக்கு வந்து சேரும். அதாவது நம்ம முயற்சி செய்யணும் அப்படின்னா கூட அதுக்கு வந்து விதி அப்படிங்கிறது இருக்கணுமா. நம்ம என்னதான் முயற்சி செஞ்சா கூட எதுவுமே வராது, வருவதை தவிர்க்கவும் முடியாது அப்படின்னு சொல்லி நாட்களை தான் வீணாக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு சான்றா வேற திருக்குறள் அப்படிங்கிறத பயன்படுத்துறாங்க. ஊழிற் பெருவழியாவுல மற்றொன்று சூழினும் தான் முந்துரும். அதாவது ஒருத்தன் என்னதான் முயற்சி அப்படிங்கிறத செஞ்சா கூட அந்த விதி அப்படிங்கிறத ஏமாத்த முடியாதான். இவன் ஒரு பக்கத்துல முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த விதி அவனுக்கே தெரியாம இன்னொரு பக்கமா வந்து அதோட செயலை காட்டிவிடும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் என்ன சொல்றாங்க பாருங்க, ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில செய்த அந்த செயலின் பயன் அது எந்த காலமாக இருந்தாலும் சரி நம்ம வந்து சேரதான் போகுது. ஸோ எதுக்காக உடலை வருத்தி நான் மறுபடியும் முயற்சி செய்யணும்? அது மட்டும் இல்லாம முயற்சி அப்படிங்கிறத செய்யணும்னா கூட அதுக்குமே விதி அப்படிங்கிறது இருக்கணுமா. ஆனா இது எதுவுமே உண்மை கிடையாது. இந்த உலகத்துல எல்லாமே தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கு. அதாவது ஓய்வு ஒழிவு எதுவுமே இல்லாம இயங்கிட்டே இருக்கு. இந்த இயக்கத்தால தான் எல்லாமே தோற்றம் என்பதை அடைந்து மாற்றம் அடைந்து மறைந்து கொண்டே இருக்கு.
அந்த இயக்கம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, தோற்றம், மாற்றம், மறைவு எதுவுமே நடக்காது. இந்த பிரபஞ்சத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு காரியப்பாடும் எதுக்காக நடந்துகிட்டு இருக்கு? இறை உண்மை என்பது வெளியாக வேண்டும் என்பதற்காக. அதுக்காக தான் இவ்வளோ விஷயமும் நடக்குது. அப்போ அந்த இறை ஒளி அணுன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்முடைய ஆன்ம அணு, அதை சூழ பல வடிவங்கள் அப்படிங்கிறது உருவாக்கிட்டே இருக்கு. அது எப்படி உருவாகுது? முதல்ல கிடைக்கக்கூடிய தேகம் அப்படிங்கிறது கீழான தேகம், அதுக்கப்புறம் கிடைக்கக்கூடியது கொஞ்சம் உயர்ந்தது. இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்து உயர்ந்து ஒரு வழியா மனித தேகம் அப்படிங்கிறது கிடைக்குது. அப்போ அந்த கீழான பிறவிகள் எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா ஒரு விதியின்படி தான் அதோடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. ஆனா நமக்கு எப்போ அந்த மனித தேகம் அப்படிங்கிறது கிடைக்குதோ அப்பதான் நமக்கு அந்த விதியின் பின் இருக்கக்கூடிய ரகசியத்தை தெரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. இப்போ ஒரு சாதாரண மனிதன், அதாவது அந்த விதியின் சட்டத்துக்கு கீழே வாழக்கூடிய ஒரு சாதாரண மனிதன் தன்னை ஒரு உடல் வடிவினன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அந்த இன்ப துன்ப வாழ்க்கை அதுதான் தன்னுடைய உண்மை அனுபவ நிலை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வராங்க. ஆனா உண்மை என்ன? அவன் ஒரு தேக வடிவனன் கிடையாது. அவன் யாரு? அவன் வந்து ஒரு இறை அணு. அப்போ அவன் நித்தியமானவன். நித்தியம் அப்படின்னு சொன்னாலே என்றும் அழிவில்லாதவன் அப்படிங்கிற அர்த்தம். ஏன்னா இந்த ஆன்ம அணு இருக்கு இல்லையா, இந்த இறை அணுவுக்கு அழிவு அப்படிங்கிறதே கிடையாது. ஸோ நம்முடைய உண்மையான வடிவம் அப்படிங்கிறது நித்தியமாக இருக்கக்கூடிய இறை அணு வடிவம் தான். இப்போ இதோடைய உண்மையான இயல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவு இன்ப வடிவமாக இருக்கின்றது. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அருள் என்பது அன்பாகவும் அறிவாகவும் இருக்கின்றது. அதாவது நிறைவான அன்பு, நிறைவான அறிவு இரண்டும் சேர்ந்தது தான் இறைவனின் அருட்சக்தி. ஸோ ஒரு மனிதனாகப்பட்டவன் தன்னுடைய உண்மை என்ன என்பதை கண்டு அந்த உண்மையை அனுபவத்தில் காண வேண்டும். இதுக்காக தான் நமக்கு மனித தேகம் அப்படிங்கிறதே கொடுக்கப்பட்டது, வேற எதுக்காகவும் கிடையாது. நம்ம எப்போ உண்மையை தெரிஞ்சு இந்த அருள் வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறோமோ அப்போ இந்த விதியில இருந்து நம்ம விலகி அருள் வாழ்வு அப்படிங்கிறதுக்குள்ள போக ஆரம்பிக்கிறோம். முதல்ல விதினா என்ன அப்படிங்கிறத நம்ம முழுசா தெரிஞ்சுக்கணும். அது என்னங்கிறது தெரியாததுனால தான் பல விதமான கருத்துக்கள் அப்படிங்கிறது பரவிக்கிட்டு இருக்கு. விதி அப்படிங்கிறது வலியதா, அது ரொம்ப ஸ்ட்ராங்கா அப்படின்னு கேட்டா ஆமா, ரொம்ப வலியது தான். நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விஷயம் தாங்க, இந்த உலகத்துல அவனன்றி ஒரு அணுவும் அசையாது. அப்ப இறைவனுடைய அந்த அருட்சக்தி தான் இந்த உலகத்தையே ஆண்டு கொண்டு இருக்கு. அப்படிங்கிறப்போ இந்த விதி அப்படிங்கிறது அருளால் தான் இயங்கிட்டு இருக்கு. அப்போ கடவுள் நமக்கு வந்து பிரச்சனை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விதி அப்படிங்கிறத உருவாக்குனாரா? வாய்ப்பே இல்லை. கடவுள் வந்து நமக்கு எந்த காலத்திலையும் பிரச்சனை கொடுக்க போறதில்ல. அப்போ இந்த விதி எதுக்காக இருக்கு? ஒரு மனுஷனை பக்குவப்படுத்தணும் அப்படின்னா அவனை கீழ்நிலையிலிருந்து நம்ம கொண்டு வரணும். அவனுக்கு தேவையான அனுபவங்கள் அப்படிங்கிறத கொடுக்கணும். அவனுக்கு வாழ்க்கையில தேவையில்லாத எல்லாத்தையும் நீக்கிட்டு தேவையான ஒன்றை மட்டும் கொடுத்து சரியான பாதையில அவனை திசை திருப்பணும். இதுக்கு ஒரு சட்டம் தேவையா இல்லையா? அதுதான் விதி சட்டம். அப்போ விதி அப்படிங்கிறதோடைய உண்மையான நோக்கம் என்னன்னா உங்களை அந்த மேலான நிலைக்கு ஏற்றி வைப்பது மட்டுமே. அதுக்கு அது என்ன பண்ணும்? உங்களுக்கு வாழ்க்கையில தேவையில்லாத எல்லாத்தையும் விலக்கி விட்டுக்கிட்டே இருக்கும், தேவையானதை மட்டுமே நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனா நம்ம வந்து அருள் நாட்டத்துல இல்லாம இந்த தேக போக இச்சையில இருக்கும் பொழுது நமக்கு நடக்கிறது எல்லாமே தவறாதான் தோணும். ஏன்னா அந்த சமயத்துல நம்ம அருள் மேல எந்த ஒரு நாட்டமும் கிடையாது, ஆன்ம விழிப்பு அப்படிங்கிறது நமக்கு ஏற்படலை. அப்படி இருக்கும்போது அந்த விதி என்ன பண்ணுதுங்கிறத புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை நமக்கு இல்லை.
நமக்கு எப்போ அந்த மனம் என்பது பக்குவம் அடையுதோ அப்பதான் இப்படி ஒரு செயல் நடந்திருக்கு, இந்த காரணத்துக்காக தான் என்னை வந்து இந்த பக்கம் திசை திருப்பி விட்டுருக்காரு கடவுள் அப்படிங்கிறது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். ஸோ இப்போ நீங்க சொல்லுங்க, இந்த விதி அப்படிங்கிறது இறைவனால் இறை செயல் என்பதை செய்வதற்காக விதிக்கப்பட்ட ஒன்று. இந்த விதியை மதியால் வென்றுவிட முடியுமா? நீங்களே இதுக்கான பதிலை சொல்லுங்க. ஸோ ஒரு மனுஷன் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த தேகபோக இச்சையிலிருந்து விலகி அக அனுபவத்துக்கு திரும்பணும். அப்படி அந்த அக அனுபவத்துக்கு திரும்பும் பொழுது அந்த விதி சட்டத்திலிருந்து நமக்கு விலக்கு கிடைக்குது. அதுக்கு மேல திருவருள் இருக்கு இல்லையா, அந்த இறைவனின் திருவருள் என்பது நமக்கு துணையாக நின்று அந்த விதியை கடந்தவனாக மாறுகின்றோம். இப்போ உங்க எல்லார்கிட்டயும் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களுக்கு ஒரு மனுஷனை சுத்தமா பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்க. அவனை பார்த்தாலே நீங்க திட்டிடுவீங்க, இல்லை அடிச்சிருவீங்க. இப்போ அப்படிப்பட்ட மனுஷன் உங்களை பார்க்கறதுக்கு வராங்க, உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கான். நீங்க சொல்றீங்க நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்றீங்க. இப்படியே அவர் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இல்லை, தொடர்ந்து பல வாரங்களா வந்துகிட்டே இருக்காரு. இப்ப நீங்களே யோசிப்பீங்களா இல்லையா, என்னடா அவன் வந்துகிட்டே இருக்கான், சரி என்னதான் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிட்டு பேசுவீங்களா இல்லையா? கண்டிப்பா பேசுவீங்க இல்லையா? ஏன்னா ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இல்ல, பல வாரங்கள் வந்துகிட்டே இருக்காரு. எதுக்காக அவர் வந்திருக்காரு அப்படின்னு கேட்கணும்னு தோணுமா இல்லையா? என்னதான் அவர் நமக்கு பிடிக்காத ஒரு மனிதராக இருந்தா கூட தொடர்ந்து வராரு அப்படிங்கிறப்போ நம்முடைய மனம் அப்படிங்கிறது இறங்கும். இப்ப அதே இடத்துல உங்களுடைய அப்பா வராருன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப பிடித்த ஒரு நபர், அவர் சின்ன வயசுல இருந்து உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்துருக்காரு, உங்களுக்கு ஒரு பாதுகாப்பா இருந்து வளர்த்து விட்டுருக்காரு. அவர் வந்து நிக்கிறாரு, உங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, என்ன பண்ணுவீங்க? வேலையெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல அப்பாவை பார்க்கலாம்னு சொல்லிட்டு வெளில போவீங்களா மாட்டீங்களா? ஸோ சின்ன வயசுல இருந்து நமக்காகவே வாழ்ந்த ஒருத்தர், நமக்காக எல்லாமே செய்த ஒருத்தர், அவரை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு நம்ம போறோம்ல. இதே மாதிரி நமக்காக ஒருத்தர் பல யுகங்களாக காத்துக்கிட்டு இருக்காரு நமக்குள்ள. எத்தனாயிரம் வருஷம்னு சொல்லிட்டு நம்மளால கணக்கு கூட பார்க்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பொறுமையா நமக்கு பல விதமான பிறவிகள் அப்படிங்கிறத கொடுத்து கொடுத்து நம்மளை மேலே ஏத்திட்டு வந்து இன்னுமுமே நம்ம எப்படா அகம் நோக்கி திரும்புவோம்னு சொல்லிட்டு நமக்காக நம்மை உருவாக்கிய கடவுள் நம்முள்ளே காத்து கொண்டு இருக்கின்றார். இது வந்து உண்மை. நம்ம அகம் நோக்கி திரும்பக்கூடிய அந்த ஒரு நேரத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றது இறைவன் திருவருள். நம்ம அகம் அடையாதவரை அந்த அருள் என்பது நம்மை அடையாது. அந்த அருளை நாம் அடையாதவரை புறவிதிகள் நம்மை விடாது. ஸோ அகம் நோக்கி திரும்பக்கூடிய அந்த ஒரு முயற்சியை நம்ம கண்டிப்பா மேற்கொள்ளணும். இல்லப்பா முயற்சி செய்யறதுக்கு கூட விதி இருக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா அது அறியாமை. இந்த உலகியல் இருக்கு பாருங்க, இதுல வேணா நமக்கு விதி அப்படிங்கிறது இருக்கலாம், இது அடையணும் இது அடையக்கூடாதுன்னு. ஆனா அருளியல் அப்படி கிடையாது. இந்த அருளியல்ல பாத்தீங்கன்னா அந்த அருள் என்பது ஒருவனுக்காக காத்து கொண்டிருக்கின்றது. இதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அருள் நமக்காக காத்து கொண்டிருக்கின்றது. அப்ப முயற்சிக்க வேண்டியது மனிதனின் கடமை, முயற்சியின்றி காத்திருப்பது மடமை. ஆரம்ப காலகட்டத்துல நம்ம முயற்சி அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணும்பொழுது நமக்கு ஒரு வருத்தம் வரும், என்னடா இவ்வளவு முயற்சி பண்றோம், இறைவனோட அருள் என்பது கிடைச்சதா இல்லையா, எதுவுமே தெரியலையே அப்படிங்கிற ஒரு கவலை வரும். அதுக்கு காரணம் என்னன்னா, ஆரம்ப காலகட்டத்துல நம்ம இன்னுமுமே அந்த தேகபோக சூழல தான் இருப்போம். ஸோ அருள் அனுபவம் அப்படிங்கிறது நமக்கு விளங்குறது இல்லை. ஆனா நம்முடைய மனம் அப்படிங்கிறது எப்போ பக்குவம் அடையுதோ அப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். இதுக்கு முன்னாடி விதியோடைய வலிமையை பத்தி பேசுறதுக்கு நம்ம ஒரு திருக்குறளை பார்த்தோம். அதே திருவள்ளுவர் இன்னொரு திருக்குறளையும் கொடுத்திருக்காரு. ஊழையும் உப்பக்கம் காண்பர். யாரு? தாழாது உணற்றுபவர். இந்த உப்பக்கம் அப்படின்னா வெற்றி கொள்ளுதல் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கு. இன்னொரு அர்த்தம் அதாவது பின்பக்கம். இப்ப உதாரணத்துக்கு நம்ம சண்டை போறோம்னு வச்சுக்கோங்க ஒருத்தர்கிட்ட, அதுல அவனை தோல்வி அடைய வைக்கிறத விட புறமுதுகு காட்டி ஓட வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மிகப்பெரிய வெற்றி. அப்ப அந்த விதியையே புறமுதுகு காட்டி ஓட வைக்க முடியுமா அப்படின்னா முடியும். யாரால முடியும்? தாழாது உணற்றுபவர். இந்த உணற்றுதல் அப்படின்னா முயற்சி செய்தல், தாழாது அப்படின்னா தாமதிக்காமல், காத்திருக்காமல், எவர் ஒருவர் காலத்தை வீணாக்காமல் அந்த மேலான நிலையில் பொருந்தி நிற்கின்றார்களோ அவர்களுக்கு ஊழ் என்பது கீழ்ப்படியும். இந்த இடத்துல மேலான நிலை அப்படிங்கிறது அருள் நிலையை குறிப்பது. ஸோ இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. நான் வந்து வேற ஒரு பதிவில் உங்களை மீட் பண்றேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.